அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து சேமியா செய்கிறேங்க. முட்டை சேமியா செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சாக்க பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸு மீதி வைக்காமல் கொண்டு வருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, முதல்ல சேமியா வந்து அரை கிலோ சேமியாவை நான் வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக வறுத்து தான் செய்யணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நேரம் லைட்டாக ப்ரௌன் கலர் வரணும், அந்தளவுக்கு நம்ம வறுக்கணும். கொஞ்சமாக கருகிடுச்சு, அதை நம்ம எடுத்துடணும். இப்போ அதே சட்டியில் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். 2 குழிக்கரண்டி அளவு இருக்கும், அந்த ஆயில் சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் 1, தக்காளி 1, கேப்சிகம் இருந்துச்சுங்க என்கிட்ட, அதனால் கேப்சிகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். கேப்சிகம் இல்லைனாக்கா நீங்கள் வந்து சும்மா சாதா பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும் வெங்காயம்லாம். கொஞ்சமாக புதினா இலையும் மல்லி இலையும் போட்டுக்கிறாங்க. புதினா இலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ சேர்க்குறது எல்லாமே பிரியாணிக்குள்ளது எல்லாமே சேர்க்குறேங்க. மல்லி, புதினா, கேப்சிகம் எல்லாமே அது பிரியாணிக்குள்ளது சேர்க்குறேன். அதனால் பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும் இந்த சேமியா சாப்பிட்டாக்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. தயிரெலாம் ஊற்றி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சேர்த்துருக்கிறது எல்லாமே பிரியாணிக்கு உள்ளது எல்லாமே சேர்த்துருக்கேன்.
சோயா சாஸ் கொஞ்சம் போட்டுக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கிறேங்க. முட்டை நல்லா வெந்து வரட்டும். பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். இப்போ முட்டை வெந்து வந்திருக்கு. லைட்டாக உடச்சி விட்டாக்க நல்லா சரியாக கரெக்டாக இருக்கும். முட்டை எல்லாம் சரியாக கரெக்டாக வந்துடுச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேமியாவுக்கு வந்து ஒன்றுக்கு கரெக்டாக அதே அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கணும். நீங்கள் புதுசாக செய்தீங்கன்னாக்கா அந்த சேமியாவை அளந்து பார்த்துக்கோங்க. அளந்து பார்த்துட்டு அதே அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தல, கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு கொதிக்க விட்டோம். கொதிச்சோடனே நம்ம சேமியா சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வறுத்த சேமியாவை சேர்த்துக்கிடலாம். சேமியாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். சேமியா ரொம்ப சீக்கிரம் வெந்துடுங்க. அதனால் கரெக்டாக அந்த அளவு போதும் தண்ணி. தேவைப்பட்டால் நமக்கு கொஞ்சம் விதையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துட்டுமே நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, குழஞ்சி போயிடும் சேமியா. கரெக்டான பக்குவமாக இருக்குது. இதை அப்படியே தம்மில் மூடி வச்சிடலாம். மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க, நல்லா வெந்து வந்துடும். கரெக்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிரியாணி சாப்பிட்ட ஃபீலிங்கே இருக்கும். இது பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுங்க, மிச்சம் வைக்காமல் இந்த பாக்ஸை கொண்டு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழையாமல் இருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் சேமியா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.